வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். ரைட், 15 மார்ச் 2024 டு 23/4.2024க்குள்ள கணவன் மனைவி ரெண்டு பேரும் கட்டி புரள்றீங்க. காமத்திலேயோ உடல் உறவுலையோ பால் உறவுலையோ அன்புலையோ ஊடல்லையோ இல்லை சண்டையில். ஆமாம், சகோதரியை போல பெண்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க, சகோதரனை போல இளைய சகோதரனை போல தம்பி மாதிரி உள்ள ஆண்கள் பெண்களுக்கும் தங்கச்சி மாதிரி உள்ள பெண்கள் ஆண்களுக்கும் உதவி செய்கிறாங்க. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக மாட்டல் வாங்கி மாட்டணும்னா இப்போ வாங்கி மாட்டலாம். காதணிகள் மாட்டலாம், மூக்குத்தி மாட்டலாம். விபத்துக்கான காலகட்டம், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சொத்துக்கள் போய் முடக்கமாகிற காலகட்டம், வாகனம் முடக்கமாகிற காலகட்டம், தாய் உடல்நலம் கெடக்கூடிய காலகட்டம். இப்போ பலனை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. ஆக 1 மே 24க்கு அப்புறமா தொழில் முடக்கம், உத்தியோக முடக்கம், உழைப்பு முடக்கம், மொத்தத்தில் சம்பள முடக்கம். போ.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருஷத்திய தமிழில் பகைகேடு வருஷத்திய சித்திரை மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாப்பலை கூற உள்ளேன். காலம் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM முதல் 14 மே 2024 செவ்வாய்க்கிழமை 5:52 PM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன சிம்ம ராசி அன்பர்களே, ஏற்கனவே கண்ட சென்னையில் இருக்கீங்க. மாதம் ஆரம்பிக்கும் போதே சண்டையில் ஆரம்பிக்குதே சாமி. குடும்ப சண்டையில், பொருளாதார சண்டையில், தொழில் சண்டையில், அந்நிய வீட்டாரோடு சண்டையில், அட மனைவி சண்டை இல்லைங்க, அதென்ன மேட்ரு. ரைட். 15 மார்ச் 2024 டு 23/4/2024க்குள்ள கணவன் மனைவி ரெண்டு பேரும் கட்டி புரள்றீங்க. காமத்திலேயோ உடல் உறவுலையோ பால் உறவுலையோ அன்புலையோ ஊடல்லையோ இல்லை சண்டையில். ஸ்டேஷனில் போய் பஞ்சாயத்து பண்ணுறாங்க. ஆமாம், ஆணாக இருந்தாக்கா போலீஸ் இன்ஸ்பெக்டர் பார்த்து கேட்காரு, என்னய்யா நீ மனைவி இந்த அடி அடிச்சிருக்க, ரிமாண்ட் பண்ணியா அப்படின்ற அளவுக்கு பிரச்சனை போகுது. அந்த மாதிரி இருக்கு. டௌரி கேஸ் கொடுப்பாங்க பெண்கள். என்ன வேணாலும் அசிங்கப்படுத்துவாங்க ஆண்கள். அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் அசிங்கப்படுத்துவாங்க. ஆக ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிற காலம் இது. அதே மாதிரி சண்டை காலம், விபத்து காலம், அறுவை சிகிச்சை காலம் எதிர்பாலினத்துக்கு நடக்கும். உங்களுடைய எதிர்பாலினம் லவ்வராக இருந்தாலும் லிவிங் டுகெதராக இருந்தாலும், நீங்கள் மானசீகமாக லவ் பண்ணுற பொண்ணாக இருந்தாலும், இல்லை கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நடக்கும். கணவனாக இருந்தால் மனைவிக்கு நடக்குது, மனைவியாக இருந்தால் கணவன் நடக்குது. வண்டி வாகன விபத்திற்கு எச்சரிக்கை பாதுகாத்துக்குங்க. அடுத்தது 7 மார்ச் 24 டு 30 மார்ச் 24. இது கடந்த காலம் தான் தெரியும். இருந்தாலும் கடந்த காலத்தில் எப்படி உங்களை வந்து கோள்களின் தாக்கம் இருந்துன்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் எதிர்காலத்தில் உங்களை காப்பாற்றிப்பீங்கன்றதாக சொல்கிறேன். இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க காம சிந்தனை, உறவு முறை வித்தியாசமே இல்லாமல் எல்லார் மீதும் காம கற்பனை வந்திருக்கும். அதில் சில பேர் செயல்படுத்தியிருப்பாங்க, தைரியம் உள்ளவங்க. சில பேர் ஐயோ நம்ம எல்லாம் குற்றச்செயலில் மாட்டக்கூடாதுன்றவங்க உஷாராகி பதுங்கி இருப்பாங்க. அந்த காலம் முடிஞ்சு இப்போ 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 விந்து உற்பத்தி உச்சத்தில் இருக்குது. ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் ஸ்ரோனித உற்பத்தி உச்சத்தில் இருக்குது. எதிர்பாலன் நீங்கள் உள்ளவங்களுக்கு சொர்க்கம், இல்லாதவங்களுக்கு நரகம் ஒன்று. அடுத்தது முயற்சி கை கொடுது. ஆமாம், சகோதரியை போல பெண்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க. சகோதரனை போல, இளைய சகோதரனை போல தம்பி மாதிரி உள்ள ஆண்கள் பெண்களுக்கும், தங்கச்சி மாதிரி உள்ள பெண்கள் ஆண்களுக்கும் உதவி செய்கிறாங்க. இந்த நேரத்தில் தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்குறீங்க. இன்னும் சில பேர் இனிமேல் இங்கிருந்தால் உருப்பட முடியாது, நம்ம வெளிநாடு போயிடலாம், வெளி மாநிலம் போயிடலான்னவங்க விடு ஜூட் கிளம்பிடுவீங்க. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக மாட்டல் வாங்கி மாட்டணும்னா இப்போ வாங்கி மாட்டலாம். காதணிகள் மாட்டலாம், மூக்குத்தி மாட்டலாம், ஒரு வைர மூக்குத்தி, ஒரு வைர கம்மல் வாங்கலாம், வாய்ப்பு உண்டு. யோக ஜாதகமாக இருந்தால். அட ரொம்ப அவயோக ஜாதகமாக இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒரு குண்டுமணி தங்கம் வாங்கி சேமிக்கலாம். ரைட். எந்த காலம்? 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024. அடுத்தது 23 ஏப்ரல் 2024 டு 1 ஜூன் 2024. இந்த காலகட்டம் விபத்துக்கான காலகட்டம், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சொத்துக்கள் போய் முடக்கமாகிற காலகட்டம், வாகனம் முடக்கமாகிற காலகட்டம், தாய் உடல்நலம் கெடக்கூடிய காலகட்டம். அடுத்தது 24 ஏப்ரல் 2024 டு 19 மே 2024. இந்த காலகட்டம்
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இப்போ தான் தொழிலில் வந்து ஆழ்ந்து சிந்திச்சு ஒரு நிரந்தர வருமானத்தை உருவாக்கணுன்ற திட்டமிடுதல் காலம். பிறகு 1 மே 24 டு ஏதோ வந்து பணம் வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ எல்லா கதவுகளும் மூடப்பட்டது. நேராக ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது, ஏன்பா அவர் வேலைக்கு வர வேணான்னு சொல்லு, அடுத்த மாதத்துலேருந்து சம்பளம் கொடுக்குறதுக்கு கம்பெனியில் பணம் இல்லைன்னு சொல்கிறான். இந்த 1 மே 24க்கு அப்புறமா என்ன பண்ண போகிறீங்களோ போங்க. அடிப்படை ஜாதக உலகம் தப்பிச்சிங்க, அது இருக்குதா இல்லையா பலம்னு கொண்டாந்து காமிங்க சொல்கிறேன். ரைட், இப்போ பலனை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. ஆக 1 மே 24க்கு அப்புறமா தொழில் முடக்கம், உத்தியோக முடக்கம், உழைப்பு முடக்கம், மொத்தத்தில் சம்பள முடக்கம். போ வேலை ஆப்டாலும் கூலி ஆப்டாது. முதல்ல வந்து வேலை செய்யுங்க, நீங்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுங்க, அப்புறம் சம்பளம் தரணும். புது கம்பெனியாக இருந்தால், பழைய கம்பெனியாக இருந்தாலும் அதான் சொல்லுவான், எவ்வளோ கொடுத்தது போகிற, நீங்கள் இன்னும் டார்கெட் அச்சீவ் பண்ணல கிளம்புங்கன்னுவான். அடுத்ததாக 10 மே 2024 டு 31 மே 2024 இந்த காலகட்டம் இவ்வளவு நாள் முடக்கத்தில் இருந்த குடும்ப பொருளாதாரம் இப்போ கொஞ்சமாக வந்து அந்த முடக்கத்திலிருந்து வெளிவரக்கூடிய காலம். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டிரம் நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பயன்படுத்தாமல் உங்களை போன்ற சிம்மராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும், அது உங்களை தக்க நேரத்தில் காப்பாற்றும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான சிம்மராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்று நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.